நம்ம நாகூர் நினைச்சது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாவே நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம விஜயையும் மல்லியையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு வழியை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணி கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா கிட்ட சொல்லி இந்த கோவிலுக்கு வர வச்சாங்க. அதாவது இந்த மாதிரி நிச்சயதார்த்தம் நடக்குது அப்படி இப்படின்ற மாதிரிலாம் சொல்லி கிடையாது. நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை மல்லி அம்மாவை மீட் பண்ணுவ வா இந்த கோவிலுக்கு வரும் அப்படின்ற மாதிரி கூப்பிட்டுருந்தாங்க. இங்க வந்ததுக்கு அப்புறமா நம்ம வெண்பா ரொம்பவே வெக்ஸ் ஆனது மட்டும் இல்லாம அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நான் கண்ணை மூடிட்டு திறக்கிற திறக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மல்லியம்மா என்கிட்ட இருக்கணும், என் பக்கத்துல இருக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வேண்டிக்கிட்டப்போ கடைசியில அது நிறைவேறல அப்படின்னு உடனே அங்க இருக்கிற விளக்கு எல்லாத்தையுமே தள்ளி பயங்கரமா வந்து இப்போ என்ன இப்போ வந்து அந்த கடவுள் கூட சண்டை போட்டு தீயெல்லாம் வந்து இப்போ என்ன தன்னோட துணியில் வந்து பத்திக்கிட்டு இப்படி நிறைய விஷயம் வந்து நடந்து மிகப்பெரிய ஒரு சம்பவமே நடக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் தான் வந்து இப்போ என்ன எல்லாருக்குமே உண்மை தெரிஞ்சு நம்ம அரவிந்தே வந்து இப்போ என்ன விஜயை பார்த்து கேட்குறாங்க, விஜய் சார் என்ன சொல்றீங்க நீங்க, உங்க ஒய்ஃப் வந்து இப்போ என்ன மல்லி தானா, வெண்பாவோட அம்மா வந்து இப்போ என்ன மல்லி தானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன கேட்டு ஒரு பயங்கர அதிர்ச்சியை இந்த இடத்துல வந்து இப்போ என்ன இப்போ அரவிந்த் வந்து உண்டு பண்றாரு. இதுக்கு நம்ம விஜய் என்ன பதில் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லாம அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது அப்புறம் எப்படி வந்து இப்போ என்ன இவங்க அதாவது வெண்பா வந்து இப்போ என்ன அவங்கள வந்து மல்லியம்மான்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க, மல்லி இருந்துட்டு வெண்பான்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன கட்டி பிடிச்சி கதறி அழுறாங்க. அப்படி என்னதான் இங்க நடந்துட்டு இருக்கு, அதாவது நீங்களாச்சும் சொல்லுங்க பாபு மாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லு இப்போ பாபு கிட்டயும் வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அவருக்கு என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. என் என்னோட தங்கச்சி எந்த ஒரு தப்பும் பண்ணல மாப்பிள்ள, சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது கடைசியில வந்து இப்போ விஜய் கிட்ட தான் வந்து இப்போ இப்போ அவர் கேட்கிறாரு, சார் நீங்க சொல்லுங்க, நீங்க எந்த அளவுக்கு நல்லவர்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், உங்க ஒய்ஃப் மல்லினா எதுக்காக வந்து இப்போ நீங்க இவ்வளோ சைலண்டா இருந்துட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறது மட்டும் இல்லாம மல்லியை வந்து இப்போ ரெண்டாம் தரமா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல கோவம் வந்த விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க அரவிந்த், நீங்க நினைச்சிட்டு இருக்கிறது ரொம்பவே தப்பு. அதாவது வெண்பா வந்து இப்போ மல்லியை அம்மான்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கிறதும் எனக்கு அவ பொண்டாட்டியா இருந்ததும் உண்மைதான். ஆனா அது வந்து இப்போ நிரந்தரமா கிடையாது. அதாவது நீ நினைக்கிற மாதிரி நான் தாலி கட்டி அவளை வந்து இப்போ பொண்டாட்டியா வந்து என் கூட என் பக்கத்துல வச்சுக்கல. என் வெண்பாவை வந்து இப்போ எப்பவுமே வந்து சித்தி அப்படின்ற ஒருத்திங்க வரவங்க வந்து இப்போ கண்டிப்பா கொடுமை பண்றவங்களா மட்டும்தான் இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இப்போ தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நான் வெண் மல்லியை வந்து இப்போ ஆரம்பத்துல அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். அந்த வீட்டுல நடந்த நிறைய பிரச்சனைகளால எனக்கு வேற வழியே இல்லாம மல்லியை வந்து இப்போ உண்மையிலேயே என்னோட பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இப்போ ஏற்பட்டுச்சு. அந்த சூழ்நிலையும் வந்து இப்போ தாலி வரைக்கும் வந்து போச்சு. பட் இருந்தாலும் நான் அவளோட கழுத்துல தாலியை கட்டல. அங்க ஜஸ்ட் வந்து இப்போ என் பொண்ணுக்கு ஒரு அம்மாவா மட்டும்தான் இருந்தாங்க. நீங்க நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அரவிந்த் கிட்ட சொல்றாங்க. இதை கேட்கும்போது அரவிந்துக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்றது தெரியல. ஏன்னா இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும் அப்படின்றதையும் தாண்டி விஜய் சார் நான் உங்க மேல வந்து இப்போ அந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் வச்சிருக்கேன், நீங்க வந்து இப்போ எந்த ஒரு பொய்யும் சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம அரவிந்த் இருந்துட்டு எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அதே சமயம் நம்ம வெண்பா இருந்துட்டு, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் மல்லி அம்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்கும்போது தான், இங்க அவங்களுக்கும் என்ன பண்றது, ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. கடைசியில அரவிந்த் இருந்துட்டு நம்ம மல்லிய வெண்பா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரெண்டு பேர்கிட்டயும் வந்து ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.